ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ராம்குமார். முதல் ஆடுகளத்தில் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் புதூர் அணியினரும் ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு நண்பர்கள் தண்டியல் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ராஜகாளியம்மன் kabaddi குழு முதல் ஆட்டத்தில் கடைசி 5 நிமிடம்.
ஆட்டத்தின் செமிபைனல் அடுத்த ஆட்டமாக ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு ஏ அணியினரும் அதனை ஏற்றாடும் மஞ்சமலையான் kabaddi குழு we Pudur அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Third right. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் செமிபைனல் தொடங்க இருப்பதால் ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு ஏ டீமும் மஞ்சமலையான் kabaddi குழு we Pudur அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் ஆடுகளத்தில் கடைசி 4 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் செமிபைனல் ஆட்டமாக அடுத்தபடியாக ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு தண்டியனேந்தல் அணியினரும் அதனை ஏற்று ஆடும் மஞ்சமலையான் kabaddi குழு we Pudur அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவ்வளவுதான், மேட்ச் முடிய போது. முதல் ஆடுகளத்தில் கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு நண்பர்கள் அனைவரும் மற்றும்
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட்.
முதல் ஆடுகளத்தில் கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு ஏ அணியினரும் அதனை எதிர்த்தாடும் மஞ்சமலையான் kabaddi குழு we Pudur அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Third right. கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செமிஃபைனல் தொடங்க இருக்கிறது. ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் மஞ்சமலையான் kabaddi குழு புதூர் அணியினர் தயாராக இருக்குமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Each one point. தோணுகால் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் சேலம் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது.
5 seconds. 4, 3, 2.
தோனுகால் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. செமிஃபைனல் முதலாட்டமாக ஸ்ரீ ராஜகாளியம்மன் தண்டையனேந்தல் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் மஞ்சமலையான் kabaddi குழு நண்பர்கள் we Pudur அணியினரும்.